Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பெரிய பெரிய புள்ளிகள் பாஜகவுடன் இணைவார்கள் என்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் பிரதமர் மோடி அவர்களுடன் மேடை ஏறுவார்கள் என்றும் தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருந்த நிலையில எந்த ஒரு நிகழ்வும் நடக்கவில்லை. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
புதிய புழுக புழுக அவன் அவன் ஓட ஓட விரட்ட போகிறாங்க பாருங்கள் அவனை. அதாவது நான் எந்த கட்சியும் கிடையாது, சும்மா அது ஒரு ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறவன், ஒரு முக்கியமான சென்ட்ரல் அரசியல் தலைவர் எப்படி பேசணுமோ அப்படி பேசணும். அதை விட்டுட்டு அவன் வந்து அவன் இஷ்டத்துக்கு பேசுறதுன்னா எதை எடுத்தாலும் ஊழல், எதை எடுத்தாலும் இவனும் ஓகேண்ணா, இவன் ஓகேண்ணா கேட்குறேன், ஓகேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ண சொல்லுங்கள். ஆ அதனால் வந்து annamalai பேசுகிறதெல்லாம் எடுபடாது. மக்கள் ஓட ஓட விரட்ட போகிறாங்க. ஒரு காலத்தில் பாருங்கள், ஓட தான் போகிறான். அவன் என்னமோ பெரிய மேதாவி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். என்ன மேதாவி அவன், என்ன படிச்சிருக்கான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன ஒரு அரசியல் தலைவர் மாதிரியா பேசுகிறான்? ஆ ரவுடி மாதிரி பேசுகிறான். இப்போ நாங்களாம் ரவுடி மாதிரி பேச வேண்டிய ஆயிடுச்சு. நானும் பிராமணன் தான். நான் ரவுடி மாதிரி பேச வேண்டிய காரணம் என்னென்னா, பேசுகிறத ஒரு முறையோடு பேசணும் யாராக இருந்தாலும், புரியுங்களா? அவன் ஒரு அரசியல் தலைவர் வந்து இப்படி இல்லாமல் பேசுறது, எதுக்கு எடுத்தாலும் திமுக, எதுக்கு எடுத்தாலும் திமுக, எதுக்கு எடுத்தாலும் திமுக செய்யாத நீ என்னத்தை கிழிச்சிட போகிற? எவனும் கிழிக்க முடியாது. திமுக செஞ்சது தான். எவனும் ஒன்றும் புதுசாக வந்து கிழிச்சிட போகிறதில்ல. யார் விஜய் வந்தாலும் கிழிக்க போகிறதில்ல, எவன் வந்தாலும் கிழிக்க போகிறதில்ல. அவங்க செஞ்சது தான் நீங்களாம் செய்கிறீங்க. அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்ட பாடம் தான், புரியுங்களா? எவனும் வந்து எதுவுமே செய்ய போகிறது கிடையாது. சும்மா நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் நான் செஞ்சேங்க, எவனும் ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. அவங்களாவது கொஞ்சம் ஜனங்களுக்கு பயந்துக்கிட்டு அதை இதை செய்வாங்க. இவனுங்க நாங்கள் அதை செய்வோம், இதை செய்வோம், அப்படி செய்வோம், இப்படி செய்வோம். இப்போ இவர் ஆயிரரூவா உரிமை தொகை கொடுத்தாருன்னா எடப்பாடி சொல்லுவார் ரெண்டாயிரரூவா தரம்பார், புரியுங்களா? இவன் வந்து annamalai வந்து அதெல்லாம் கொடுக்க மாட்டான். அவன் ஒரு கஞ்சன். அவன் எவனாலும் கொடுத்தானா வாங்கிக்குவான். அவன் யார் கொடுத்தாலும் வாங்கிக்குவான். அவன் அவன் கொடுக்குறதே கிடையாது. அவன் வாங்கிறதுக்கு தான் வந்திருக்கான், அவன் கொடுக்கறதுக்கு வரல. சும்மா இப்போ ஊர்வலம் ஊர்வலம்னு சொல்லிட்டு, ஏன்னா பாத யாத்திரைன்னு சொல்லிட்டு அங்கங்கே பணம் பிடுங்கிட்டு இருக்கான். இந்த கோல்டு ஆர்தார் கோல்டு இருக்கு பாருங்க, அதில் முதல் திருடன் அவன் தான்.
அவங்க பிஜேபியோட வேலையை நடக்காத ஒன்று நடக்கிற மாதிரியே சொல்கிறது தான். அவங்க சொல்கிறாலாம் எதுவும் நடக்க போகிறதும் இல்லை, ஆட்சியை பிடிக்க போகிறதும் இல்லை, அவ்வளோதான் அவருடைய கருத்து. அது இது பொதுமக்கள் ஏற்றுக்க மாட்டா. அவர் ஏதாவது சொல்லிக்கிருப்பார், அவ்வளோதான்.
annamalai பேசுகிறது எல்லாமே பொய். annamalai தமிழ்நாட்டு அரசியலுக்கு லாய்க்கு இல்லாதவர். இங்கே எப்போவுமே திராவிட கட்சிகள், திராவிட கட்சிகள் மூலம் பலன் பெற்ற மக்கள் தான் அதிகம். அதனால் அண்ணாமலையுடைய கொள்கைகளோ பிஜேபியோட கொள்கைகளோ இந்த தமிழ்நாட்டில் இப்போ இல்லை, எப்போவுமே செல்லாது.
இல்ல, இப்ப annamalai அவர்கள் வந்து ஒரு கட்சி தலைவர்
அவன் ஒரு அரசியல்வாதின்னு பேசுகிறீங்க, அரசியல் தெரியாத அரசியல்வாதிங்க இருந்தாலும்.
இல்ல ஒரு கட்சி தலைவராக இருக்காங்க, மக்கள் அவரெல்லாம் நம்புறாங்க அப்படின்னும் போது நடக்காத ஒரு நிகழ்வு.
பிஜேபி ஒரு கட்சியும் இல்லை, இங்கே இருக்கிறவங்கெல்லாம் அவர் கேட்கக்கூடிய மக்களும் இல்லை. இது வந்து திராவிடன் மாடல் கவர்மெண்ட்டு. இங்கே வந்து comparison of the fifty years நம்ம வந்து ஃபார்வர்டில் இருக்கோம். அதனால் அவங்களுடைய அந்த பிலாசபி, ஓல்டு பிலாசபி இங்கே செல்லாது. ஓகேவா?
அவருக்கு வந்து புதுசாக அரசியலில் வந்துட்டாருன்ட்டு எல்லாம் அவர் சொல்கிறதெல்லாம் எல்லாம் மக்கள் கேட்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மை இல்லை. யார் வரணும் யார் போகணுன்றது அவங்கவுங்க விருப்பம். திராவிட கட்சியில் இருந்து யாரும் இவங்கக்கிட்ட போக போகிறதும் கிடையாது. இவங்களா ரெண்டு நாலு பேரை பேரை வச்சு சொல்லி விட்டுருவாங்க. ஆனால் அது உண்மையாகவே இருக்காது. என்ன அரசியலுங்கிறது வந்து திடீர்னு வந்து நான் தான் எல்லாங்கிற மாதிரி அவர் ஐபிஎஸ் வேலையை இங்கே காட்டுறாரு. எல்லா வேடத்துலேயும் எல்லாம் நடக்காது. இது பாரம்பரியமான தமிழகம். இது என்ன பண்ணுவாங்கன்றது எலெக்ஷனில் தான் பார்க்கணும்.
அதாவது மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் வந்து மத சார்பற்ற கட்சியை தான் விரும்புகிறாங்க. அதனால் வந்து இவர் annamalai வந்து எப்படியாவது அந்த எப்படியாவது இந்த முயற்சி பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் ஏதாவது நம்ம ஒரு சீட்டாவது வருவோமான முயற்சி பண்ணுறாங்க. அது நடக்காது. ஏன்னா என்ன காரணம், மக்கள் வந்து தெளிவாக, தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாகிறாங்க. மத சார்பற்ற கட்சிக்கு தான் வந்து மக்கள் வந்து வாக்களிப்பாங்க. அது மட்டும் உண்மை.
இப்போ எதனால annamalai அவர்கள் வந்து இந்த மாதிரி பேசுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் வந்து எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு சீட்டாவது வாங்கலான்ற முயற்சி பண்ணுறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதுதான் இப்போ அதாவது ஒரு ஒரு எலெக்ஷன்லேயும் அவங்க கொடுக்குற வாக்குறுதி ஏதோ ஏதாவது ஒன்று பல க வாக்குறுதிகளை நிறைவேற்றாமலே இருக்காங்க. ஏதோ ஒன்று ரெண்டு தான் நிறைவேற்றிருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி தான் அதுவும், அந்த மாதிரி தான் இதுவும். அவங்க கொடுத்த வாக்குறுதி எதுவும் வந்து அவங்க நிறைவேற்ற எப்படி நிறைவேற்றாமல் இருக்காங்களோ அதே மாதிரி தான் இதுவும். அதுவும் சொல்லலாம். இதுவும் வந்து அவங்க சொன்னது சொன்னப்போ அதை சொன்னது நடந்ததா? அவன் நடக்கலை, அவ்வளோதான். பாஜக கூட இணைஞ்சால் ஓட்டு கிடைக்கிற ஓட்டு கிடைக்காம போயிடுமேன்னு பயப்படுறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
annamalai எதை வேணாலும் பேசி கிடக்குறாருமா, யாரும் இணையலாம் மாட்டாங்க. சும்மானாலும் அவர் தமிழ்நாட்டில் அவர் படித்தா ஒன்றும் பலிக்காது, ஒரு சீட்டு கூட வராதும்மா. அவங்க சும்மா இவன் இணைவார் அவங்க இணைவாருன்னு சொல்லி கிடப்பாங்க, அவ்வளோதான். இணைய மாட்டாங்க. யார் யார் இணைஞ்சாங்க இது வரைக்கும்? யாரும் இணையலை. கூட மோடி வந்தார், யாரும் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் போகலையே.
இது ஒரு நாடகம் மாதிரி தான். அதாவது வந்து இவங்க அவங்க வர்றேங்குவாங்க, இவங்க போகிறேங்குவாங்க. இதெல்லாம் சும்மா கண்மூடித்தனமாக எதுவுமே நடந்தால் தான் உண்மை.
இப்போ எதனால annamalai அவர்கள் வந்து இப்படி பேசுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கட்சிக்கு ஒரு ஸ்ட்ராங்காக ஏதாவது ஒரு விஷயத்தை சொ சொல்லணுமில்ல, அந்த அந்த இடத்துல அந்த விஷயத்தை சொல்லும் போது இந்த மாதிரி ஏதாவது சொன்னால் ஏதாவது ஒரு அதுலேருந்து ஒரு மாற்றங்கள், அதாவது வந்து நடக்கு நடக்காது, அந்த மாதிரி ஏதோ ஒரு மாற்றங்கள் தெரியும் இல்லைங்க. அந்த மாதிரி.
பெரிய பெரிய புள்ளிகள்லாம் கட்சியில இணைவாங்க.
அதெல்லாம் சும்மா சொல்லுவான் அவன், சும்மா சொல்கிறது பாலிசி. அதாவது அப்போல்லாம் எல்லோரும் பயந்துருவாங்கன்னு எல்லாருக்குமே ஒரு ஷாக் கொடுக்குறான், அவ்வளோதான். எந்த ஷாக்கும் ஒன்றும் இங்கே ஒன்றும் பயப்பட போகிறது இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற ஜனங்க இவன் கொடுக்குற ஷாக்குக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. அரசியல்வாதிகளும் இவங்களை எவனும் நம்புகிற மாதிரி இல்லை. எந்த கட்சியும் நம்புறதில்ல. கம்யூனிஸ்ட்டு நம்பாது, மதிமுக நம்பாது, இடதுசாரி வலதுசாரி, அடுத்து வந்து இருக்கிற எடப்பாடி யாருமே நம்ப மாட்டாங்க. ஓபிஎஸ் இப்போ அவரை காப்பாற்றிக்கணும், அவர் போயிருக்கார், புரியுங்களா? நாளைக்கு சசிகலா பக்கம் அந்த அதிமுக வரணுங்கிறதுக்காக போகிறாங்க, புரியுங்களா? அவங்க மோடிக்கிட்ட அவங்ககிட்ட அவங்க சொத்தெல்லாம் ஜப்தி பண்ணி வச்சுருக்காங்க, அதெல்லாம் பிடுங்கிறதுக்கு தான் அவங்க போயிருக்காங்க. கா அதாவது தமிழ்நாட்டை காட்டி கொடுக்கணுங்கிறவன் தான் நிறைய பேர் இருக்கான், புரியுங்களா? பாரதிய ஜனதா கிட்ட போகிறவன் பூரா தமிழ்நாட்டை காட்டி கொடுக்குற கருங்காலி.
அவரை தான் கேட்கணும். பொய் சொல்கிறாருன்னா என்ன பண்ணலாம்?
அவர் இன்னைக்கு அரசியலில் இது பொய் சொல்கிறது சர்வ சாதாரணம். அதனால் அதை அவர் சொல்கிறாரு. அது சொல்லாத அளவுக்கு இனிமேல் அவர் நடந்துக்கணும்.
தமிழ்நாட்டை பொறுத்தளவில் வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்க்கிளான இடம் தான் தமிழ்நாடு. மற்ற ஸ்டேட் மாதிரி கிடையாது. அதனால் இங்கே அவங்க இந்த அண்ணா திமுகவை மூணு நாலு பங்காக உடைச்சாங்க. அதனால் அண்ணா திமுக பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ அந்த உதிரி கட்சிகள் தான் அவங்களோட இருக்கிறாங்க தவிர பெரிய அளவில் வந்து ஒரு அணி சேர்றதுக்கு வேறு என்ன கட்சி இருக்குது, வேறு எதுவும் இல்லைன்றது தான் தமிழ்நாட்டுடைய நிலவரமாக தெரியுது. எல்லாமே தப்பாக தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருடைய நடவடிக்கை முழுவதுமே ஏடிஎம்கே கடுமையாக அட்டாக் பண்ணார். கடுமையாக அட்டாக் பண்ணி ஏடிஎம்கே வந்து துரத்தி விட்டார். அவர் எம்ஜிஆர், அண்ணாவை, ஜெயலலிதாவெல்லாம் கடுமையாக பேசினார். ஆனால் மோடி வந்து அவங்க நல்லவங்கன்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. இங்கேயே வந்து என்ன தெரியுதுன்னாக்கா, இப்போ வந்து அவர் வந்து ஆட்டத்தை கலைச்சிட்டார், ஒரு மறுபடியும் ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாரு. அப்படிங்கிற தமிழ்நாட்டில் முரண்பாடாக இருக்குது. இப்போ பிஜேபியினுடைய நிலைப்பாடு என்பது மாநில தலைவருடைய நிலைப்பாடு வேறையாக இருக்குது. பிரதமர் மோடி வந்து இங்கே வந்து பேசுகிற ஜெயலலிதா எம்ஜிஆரும் புகழ்ந்து பேசுகிறாரு. இதெல்லாம் வந்து எந்த விதமான அரசியல்னால் அவங்களுக்கு வேறு வழி இல்லை. எப்படியாவது அண்ணா திமுக ஓட்டை கவர் பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. ஆக மொத்தம் வந்து அந்த ப்ரெஸ் மீட்லலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றது தான் என்னுடைய கருத்து.
இப்போ எதனால இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள்லாம் பாஜகவோட இணைய மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அந்த கட்சிக்கு மெம்பரே இல்லைங்க, ஓட்டு இல்லைங்க, பிலாசபி ஃபெயிலியருங்க. இன் தமிழ்நாடு வரை பொறுத்த வரையும் நார்த் இந்தியாவில் போனால் அந்த பிலாசபி எடுக்கும், இங்கே வராதுங்க. இங்கே ஆல்வேஸ் பெஸ்ட்டு திராவிட மாடலுங்க. எஜுகேஷன் வைஸ், எம்ப்ளாய்மெண்ட் வைஸ் எல்லாமே எவ்ரி திங் சூப்பருங்க இங்கே கம்பேரிசன் ஆஃப் நார்த் இந்தியா. அதனால இங்கே அந்த வராதுங்க. அந்த ஐடியாலஜி, பிஜேபியோட ideology only suitable for the North India, இங்கே வராதுங்க.
நீங்க annamalai அவர்கள் வந்து பொய் சொல்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க. ஆனா அவர் ஒரு
நான் பொய் சொல்கிற மாதிரிலாம் சொல்கிறேன். அந்த ideology is totally is a failure for Tamil Nadu. அதைத்தான் சொல்கிறேன்.
இல்ல அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக
Madam, whether I P S or I A S, nothing. He is now political leader in Tamil Nadu, is a state president இல்லையா? அவருடைய ஐடியாலஜி இங்கே செல்லாது.
ம மோடி எல்லாமே செல்வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா பயத்தில் இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. இங்கே இருக்கிறவங்களும் அரசியல்வாதிகளும் நிதானமாக செயல்படுறாங்க. தேவையில்லாமல் கான்ட்ரவர்சியில் போக வேண்டாம்னு இருக்கிறாங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அது வரட்டும்னு அவங்க நினைக்கலாம்.
எதை நினச்சி சொன்னாருன்னு தெரியலை, நம்மளுக்கு தெரியலை. அப்படி நடந்திருந்தால் இதைத்தான் சொல்லியிருப்போம்னு அப்போ சொல்லியிருப்பார். யாரையும் குறி வச்சு சொன்னாரா? அவங்க வர்றோம்னு கடைசி நேரத்தில் வரலையா என்னங்கிறது சரியாக தெரியலை. ஆனால் ஏதோ ஒன்று நடக்கும்னு எதிர்பார்த்ததே நடக்கலை. அது உண்மையாக பொய்யாங்கிறது அவருக்கு தான் தெரியும். பொய் சொன்னோமா உண்மை சொன்னோமாங்கிறது அவருக்கு தான் தெரியும். மக்களுக்கு பொதுவாக பொய்யுங்கிற மாதிரி தான் தெரியுது. அது கொள்கைகளும் அவங்க அவங்க கொள்கை வேறு, தமிழ்நாட்டோட மக்கள் கொள்கை வேறு. அதனால் வந்து அவங்க நினைக்கிற மாதிரி எல்லாரும் போய் அடைஞ்சிட மாட்டாங்க. ஒரு சில பேர் காசுக்காண்டி இணைவா, அவ்வளோதான்.
இப்போ தம் நம்ம தமிழ்நாட்டில் இவ்வளோ புயல் ஏற்பட்டிருக்கு, அதுக்கு ஏதாவது ப உதவி செஞ்சுருக்காரா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் செய்யணும். ஓடி வந்து செஞ்சிங்கன்னா இன்றைக்கி பொதுமக்கள் ஜனங்கள் தானே வந்து ஓட்டு போடுவாங்க, இல்லை உத உதவி செய்வாங்க.
ஓட்டு போடணும்னு நினைப்பாங்க. அது ஒரு பைசா கூட கொடுக்கல. அப்படி இருக்கும்போது எப்படி செய்வாங்க? ஒன்று. ரெண்டாவது, ஒரு நம்ம தமிழ்நாட்டு இதை பொறுத்தவரையிலும் என்னென்ன வழியில் எவ்வளோ கொடுக்கலாமோ பொதுமக்களுக்கு அவ்வளோ சௌகரியங்களும் செஞ்சிட்ருக்கிறார். அப்படி இருக்கும்போது எப்படி மாற்றி போடுவாங்க, எப்படி போடுவாங்க? அதுதான் பிரச்சனை.
பாஜகவோட என்ன பண்ணால் தமிழ் அவங்க நல்ல ஒரு கட்சி கிடையாதும்மா. நம்ம தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் செய்ய மாட்டேன், திட்டங்கள் அனுப்ப மாட்டேன்றாரு. வே குஜராத்து, உத்தரப்பிரதேசம் அது மாதிரி மாநிலங்களுக்கு எடுத்துன்னு போயிடறாங்க. அதனால் நம்ம தமிழ்நாட்டில் அவங்களுக்கு இது பண்ண மாட்டாங்கம்மா, ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. மோடிக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க.
அப்போ இது ஒண்ணி மட்டும்தான் காரணமா?
ஆமாம், நம்ம நம்ம தமிழ்நாட்டு ஜிஎஸ்டி நிதி கூட அவங்க தரமாட்டாங்க, கரெக்டாக கூட இல்லையே. வேறு ஸ்டேட்டுக்கு அனுப்புகிறாங்க. நம்ம ஜிஎஸ்டி நிதிலாம் வேறு ஸ்டேட்டுக்கு அனுப்புகிறாங்க. அதனால் அவருக்கு மோடிக்கு நம்ம தமிழ்நாட்டில் செல்லுபடி ஆகாது, கண்டிப்பாக போட மாட்டாங்க.
இல்ல எல்லா
annamalai ஏதாவது பேசிங்கலாம் வேணும்னாலும் ஈடியை விட்டு ரைடு அடிக்கிறேன் இதெல்லாம் ஒன்றா பண்ணலாமே தவிர அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி இங்கே எதுவும் அவங்க ஜெயிக்கலாம் முடியாது. ஒரு சீட்டு கூட வராதும்மா அண்ணாமலைலாம், பிஜேபியெல்லாம் கன்ஃபார்ம் வராது.
இல்ல இப்போ எல்லா தலைவர்களும் மோடி அவர்களோட மேடை ஏறுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாரு இல்லையா?
அதெல்லாம் அவர் சொல்லிக்கிறார், அவ்வளோதான். யார் ஏற போகிறாங்க? யாரும் ஏற மாட்டாங்க. அவர் சொல்கிறாரு, அவர் நினப்பில் இது மாதிரி மிரட்டினா யாருன்னா வந்துடுவாங்க அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம், அதனால் சொல்லி கிடக்குறாரு. யாரும் வரமாட்டாங்க. யாரும் இங்கே வந்து அவர் மிரட்டுற அளவுக்கு இங்கே இதுக்கு பயந்த ஆள் கிடையாது.
பொய் தான். அவன் சும்மா ஒரு இது விட்டார், புடுல புருடா விட்றாரு. அவர் புருடா விட்டுக்கிட்டு நிற்கிறாரு. தமிழ்நாட்டில் வந்து அவன் புருடாலாம் வேலைக்கு ஆகாது, புரியுதா? இப்படி ஒரு கையை இப்படி ஒரு கையை பொத்திக்கிட்டு ஓட வேண்டியதுதான், புரியுங்களா? நான் சொல்கிறது என்ன அப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நானும் படித்தவன் தான், எம்ஏ படிச்சிருக்கேன். ஆனால் இருந்தாலும் ஏன்னா அவன் பேசுகிற பேச்சுக்கள் சரியில்லை. ஒரு நல்ல பேச்சு பேசணும், புரியுங்களா? ஒரு நாகரிகமான பேச்சு இருக்கா அவன்கிட்ட? என்னமோ எதுக்கெடுத்தாலும் ஊழல் ஊழல் இவன் என்னமோ கண்டுபிடிச்சிட்ட மாதிரி இவன் இன்ன வரைக்கும் இதே எதிர்கட்சியாக இருக்கா, எடப்பாடி இருக்கார், அதிமுக இருந்தால் ஜெயலலிதா தாங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களாம் கூட அப்படி பேசாமல் இவன் மாத்திரம் அப்படி பேசுகிறான்னா அப்போ இவனுக்கு எவ்வளோ ஒரு தைரியம் இருக்கும். தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஒரு கட்சியும் ஒவ்வொருத்தரை பற்றியும் பேசிகிட்டு இருக்கான். மினிஸ்டரெல்லாம் தூக்கி விடுவானா, மினிஸ்டரெல்லாம் பண்ண ஊழலெல்லாம் விடுவான், பட்டியல் கொடுப்பானா, கவர்னர் அவனுக்கு ஒத்துழைப்பான் தான். அவன் இருக்கிற இடமே தெரியல, அவன் ஒரு கவர்னர். அவன் நமக்கு வந்து சேராம பாருங்க, நமக்கு ஏழரை சனி, தமிழ்நாட்டுக்கே ஏழரை சனி இவனுங்கெல்லாம் வந்ததுனால, புரியுங்களா? தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னு நினச்சா பாரதிய ஜனதாவும் சரி வேறு மதவாத கட்சியும் இங்கே இருக்கக்கூடாது. எல்லாம் ஒரு இனம், ஜாதி இல்லை, மதம் இல்லை, புரியுங்களா? எல்லாமே நம்ம ஜனம் தான். பெண்கள்னால் பெண்கள், ஆண்கள்னால் ஆண்கள், ஒரே இனம். அப்படி எவன் ஒருத்தன் வரானோ